என்ன ஆனாலும் திமுக, நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக. என்னடா திமுக, என்ன திமுக? ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்கள், அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் பாடியதெல்லாம் ரெண்டு பாட்டு தான். ஒன்னு அல்லாவை பத்தி, இன்னொன்னு திமுகவை பத்தி. நீ இருக்கையில 200 ரூபா ஊப்பி, உன்னை விட பெரிய ஊப்பி அவர் அந்த காலத்திலேயே. அவர்களுக்கு திமுக செய்த நன்மை என்ன பேசுவோமா? பாட்டு பாடின நாகூர் ஹனீஃபாவுக்கே அவங்க ஒன்றும் செய்யல. அந்த பாட்டை கேட்டு ஓட்டு போடுற உனக்கு என்னடா செய்ய போறானுங்க? சரி, வெக்கமா இருக்கு. எனக்கு தம்பி கூட ஒருத்தன் சொன்னான், மிரட்டுறாங்க, இந்த ரோட்ல தானே நீ போகணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. அவன் போற அரைய ரோட்ல தான்டா நீயும் போகணும், அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய். அதான் நான் சொல்லி, 200 ரூபாய்க்கு வேலை பார்க்குற உனக்கே அவ்வளவு விசுவாசம்னா கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வேலை பார்க்குறவங்க எவ்வளவு விசுவாசம் இருக்கணும். வழக்கு வழக்கு நினைச்சு நாங்க பயப்படல. வழக்கு இது எந்த செக்ஷன்ல வருது எனக்கு தெரியும். நானே IAS படிச்ச வேண்டாம். முதல்ல IAS படிச்சு பொருளாதார சூழ்நிலையினால IAS தொடர முடியாம அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போனேன். நானே IAS படிச்சு வந்தா ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்புக்கு என்ற சட்டத்தில் உரிமை இருக்கிறது. நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன். IPC section 96ல இருந்து 106 வரைக்கும், 96 பிரிவிலிருந்து 106 பிரிவு வரைக்கும் தற்காப்பை வலியுறுத்துகிறது. அவதூறா வீசுற அவதூறு. சீமான் பாஜகவின் பி டீம், சீமான் அப்படி பண்ணிட்டார், சீமான் இப்படி பண்ணிட்டார், சீமான் வில போயிட்டார், சீமான் அந்த கட்சியோட பி டீம், அது அவதூறா பேசுற. அப்படி ஒரு ஆள் இல்லைன்னா என்ன செய்வ? சீமான் மட்டும் இல்லை என்றால் இந்த நாடு எவ்வளவு சிக்குண்டும் தெரியுமா? எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாத சமுதாயமாக ஒரு இளைஞர் சமுதாயம் மாறி போகும். இந்த மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறதுக்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டான். நீ சீக்கிரம் செத்துருவ, உனக்கு குடிநீர் ரொம்ப முக்கியம், உனக்கு மழை முக்கியம், மழை முக்கியம், விவசாயம் முக்கியம் என சொல்வதற்கு ஒரு கூட்டம் இல்லாமல் போய்விடும். இதை மனதில் வச்சுக்க. எங்கு அநியாயம் நடந்தாலும் எதிர்த்து நின்று ஏன் என்று கேட்க முதலில் வந்து நிற்பவனே முதலமைச்சர். சீமான் தான் தமிழக முதலமைச்சர். நாம் தமிழர் பிள்ளைகளே, அமைச்சர் பெருமக்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிற யார் இந்த பதாகை அடித்தான் தெரியல. இந்த வாசகத்தில நான் முரண்படுறேன். கட்டுக்கடங்காத போதைப் பொருள் விற்பனை, கனிம வள கொள்ளையை கண்டித்துன்னு போட்டிருக்கிறாங்க. அது கொள்ளை இல்ல, திமுகவின் கொள்கை. அது ஏன் ஒரே வாசகமா போட்டிருக்கலாம், திமுகவின் கொள்கையை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், அவ்வளவுதானே. அதுக்கு எதுக்கு போட்டு இவ்வளவு பெரிய வாசகத்தை அடிக்கணும்? வேணாமே. அதுதான் திமுகவுடைய கொள்கையாக மாறி போனது. சிந்தும் வியர்வை துளிக்கு நிறமில்லை என்ன செய்ய, சிந்தும் வியர்வை துளிக்கு நிறமில்லை என்ன செய்ய. செந்நிறமாக இருந்திருந்தால் சீமான் சிந்துவதை சேகரித்து செங்கோட்டைக்கே வண்ணம் தீட்டி விடலாம். அண்ணனின் உழைப்பு ஆக பெரியது. எவ்வளவு கடினம், எவ்வளவு வேலை, யாருக்காக? பதவிக்காகவா? மக்களுக்கான உதவிக்காக? வாக்குக்காகவா? மக்களின் வாழ்க்கைக்காக. அன்பார்ந்த மக்களே, நாங்கள் ஒரு கனவு கொண்டோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, தீண்டாமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் விற்பனை, கனிம வள கொள்ளை, இது எதுவும் இல்லாத ஒரு தேசம் படைக்க வேண்டும் என்று நாங்கள் கனவு கண்டோம். கனவு கண்டதில் தவறில்லை.
ஆனால் யாரை நம்பி கனவு காண வேண்டும் என்ற விவஸ்தை வேண்டாமா? 500 1000 ரூபாய்க்கு வாக்கை விற்கக்கூடிய இந்த மக்களை நம்பியா நாம் கனவு கண்டோம்? உண்மையில் நாம் தோற்று போனோம் உறவுகளே. தோற்றது நாம் மட்டும் இல்லை, மக்கள் தான். அற்ப தேர்தலில் வேண்டுமானால் நாம் தோற்றிருக்கலாம். கொண்ட கொள்கையில், நமது லட்சியத்தில் நாம் வென்றிருக்கிறோம். இந்த திமிரு ஒவ்வொரு நாம் தமிழர் உறவுகளிடம் இருக்க வேண்டும். கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே இன்று வரை எந்த சமரசமும் இல்லாத கூட்டணி அரசியலுக்குள் போகாமல் எந்தவித அரசியல் பேரத்திற்கும் அடிபணியாமல் இருக்கின்ற ஒரே தலைவனை பெற்ற ஒரு இயக்கம் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது நாம் தமிழர் கட்சிகள் உறவுகள் என்றும் திமிராக சொல்லலாம். அரசு பள்ளிகள்ல மாணவர்களை காலமுக்கி விட்டு சொல்லி ஒரு வாத்தியார் படுத்து கிடக்கிறார். அண்மையில் வந்த ஒரு காணொளி எல்லாரும் பாத்தீங்களா? என்ன லட்சணத்தில் அரசு பள்ளிகள் நடந்து கொண்டிருக்கிறது? அரசு பள்ளிகளில் இந்த போதை விற்பனை என்பது வெறும் சாதாரண விஷயமாக மாறி போனது. அரசு பள்ளிகளில், அரசு பள்ளி மாணவர்களிடத்தில் சாதாரணமாக புழங்குகிறது போதை பொருள். போதை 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 இல்ல, அது திமுகவின் பாதை. கனிம வள கொள்ளை, அது கொள்ளை அல்ல, அதுதான் திமுகவுடைய கொள்கை. அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவர்கள் என்றைக்காவது கனிவான முறையில் நோயாளிகளை நடத்தியிருக்கிறார்களா? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். சென்னையில ஒரு சம்பவம். அந்த பையன் போய் மருத்துவரை குத்திட்டான். குத்தினது தப்பு தான், கண்டிக்க வேண்டிய விஷயம்தான், குத்திருக்க கூடாதுதான். ஆனா அந்த அளவுக்கு அவனை வெறி பிடிக்க வச்சது யார்? எந்த அரசு மருத்துவர் கனிவான முறையில் நோயாளிகளை நடத்துகின்றார்? அவர் செய்த அந்த பிழை அல்லது அவர் கனிவாக நடத்தாத அந்த முறை அவனுடைய அந்த கோபத்துக்கு காரணமானது. அவன் குத்துனது தப்பு தான், ஆனா அதுக்காக நீங்க நோயாளியை நடத்துற முறையெல்லாம் சரியா? அரசு மருத்துவமனைக்கு நம்ம எல்லாம் போகாமலையா இருக்கோம்? அங்க மருத்துவர்கள் செய்யறதெல்லாம் நமக்கு தெரியாமலையா இருக்கு? அன்பிற்குரியவர்களே, போதைப் பொருள் விற்பனை, கனிம வள கொள்ளையை எதிர்த்து இங்கே கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம். நம்மை தவிர வேறு எந்த இயக்கமும் வேற எந்த அரசியல் கட்சியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க தகுதி இல்லாதவர்கள். நாம் மட்டும்தான் நிலம், வளம், எனது மலை, எனது காற்று, எனது நாடு, எனது வீடு என ஒவ்வொன்றையும் ஆத்மார்த்தமாக காதலித்து அதை காப்பாற்ற வேண்டும் என்று துடிதுடியாய் துடிக்கிறோம். கனிம வள கொள்ளை என்ன ஆகுது? இதனால என்ன ஆகுதுப்பா? மலையை அவன் பேத்தெடுக்கிறான், ஆத்து மணலாம் அள்ளி விற்கிறான், ஏரி குளத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யறான். இதனால் என்ன ஆகுது? ஒரு நாள் பாரம்பரிய விவசாயம் என்று ஒன்று இல்லாமல் போய்விடும். மழை இல்லை, மழை இல்லை, தண்ணீர் இல்லை, ஆறுகள் இல்லை, செத்து போனது, ஆற்று மணல் இல்லை, ஏரி குளம் ஆக்கிரமிப்பு, எதுவும் இல்லை, நீர்நிலைகள் இல்லை, சுத்தி இயற்கையை சுவாசிக்கின்ற உயிரியல் தொடர்பை ஏற்படுத்துகின்ற எதுவும் இல்லை என்றால் இயற்கை விவசாயம் என்பது பொய்த்து போய்விடும். இப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மா சுப்பிரமணியன் அவர்களே நேரடியாக பதிவு செய்கிறார். 9,70,000 பிரசவங்கள், 9,70,000 பிரசவங்களில் 2,13,400 பிரசவங்கள் குறை பிரசவங்கள், குறை மாசத்தில் பிறந்த குழந்தைகள். ஏன் குறை மாசத்துல குழந்தைங்க பிறக்குது? ஏன் குழந்தைங்க குறை மாசத்துல பிறக்குது? தாய்க்கு போதுமான ஊட்டச்சத்து இல்ல. குழந்தையை பெற்றெடுக்க கூட தாய் போதுமளவான ஊட்டச்சத்தில் இல்ல. இதற்கு காரணம் உனது விவசாயம், உனது கனிம வளம், உனது பாரம்பரிய உணவு கலாச்சாரம் எல்லாம் இங்கே பால்பட்டு கொண்டிருக்கிறது. நீ உணவை விட்டு வெளியேறிட்ட, நீ சாப்பிடுறது உணவே இல்லை, ஸ்லோ பாய்சன், அவ்வளவுதானே. இன்னொரு விஷயமும் இருக்கு. 1000 குழந்தைகளில் 8 குழந்தைகள் பிறந்தவுடன் இறந்து விடுகின்றன. ஐயா மா சுப்பிரமணியன் சொன்ன தகவல். லட்சம் குழந்தைகளில் 8200 குழந்தைகள் இறந்து விடுகின்றன, பிறந்து இறந்து விடுகின்றன. காரணம் இந்த ஊட்டச்சத்து குறைபாடு. வருடத்திற்கு 10 லட்சம் குழந்தைகளை வைத்துக் கொள்வோம், 82,000 குழந்தைகள் இறந்து விடுகிறார்கள். கொன்னது யாரு? கூட நின்னது யாரு? மக்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். இப்போ என்ன செய்ய முடியும்? உங்கள் கைகளில் இருந்த கடைசி வலிமை வாக்கு, அதையும் விற்றுவிட்டீர்கள். இனி என்ன செய்ய முடியும்? எங்கோ நடந்த குழந்தைகள் தானே, எங்கேயோ இருக்கிற 8200 குழந்தைகள் தானே, நம் வீட்டு குழந்தைகளா, நம் தங்கைக்கா குறை மாசத்தில் குழந்தை பிறந்தது என நினைக்காதீர்கள். நம் ஒவ்வொரு வீட்டிலும் இனி நடக்கும். பச்சிளம் குழந்தைகள், நல்லது கெட்டது என்றால் என்னவென்றே தெரியாத பச்சிளம் குழந்தைகள், இந்த பாவம் சும்மா விடும்னு நினைக்கிறீங்களா? இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, வழி தாங்காமல் நாங்கள் கதறும் சத்தம் கேட்கவில்லையா, எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா, மனம் கல்லான உன்னை தினமும் தொழுதேன் போதவில்லையா. இந்த பாடல் தான் மனசுல வருது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் கனிம வள கொள்ளைகள், எங்கு பார்த்தாலும் ஊழல், லஞ்சம் வாங்காத எந்த அரசு அலுவலகங்களும் கிடையாது. இதையெல்லாம் எப்படி மாற்றப் போகிறீர்கள்? இந்த அரசியலை சீமானும் அவனது தம்பிதங்களையும் விட்டால் யார் சொல்ல முடியும்? அன்பிற்குரியவர்களே, இதற்கு முன் உங்களிடம் கூட்டம் நடத்தி பேசியவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள், வெறும் வாக்குக்காக வாக்கரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள். ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகள் என்பவர்கள் போராளிகள். இதை மறுக்க முடியுமா? இது போராளிகளின் கூட்டம். தன்னை முன்னிறுத்தாமல் தான் கொண்டிருக்கிற லட்சியத்தையும் கனவையும் கொள்கையும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு அப்பாவி மனநிலை. அந்த மனநிலை படைத்த நாம் தமிழர் பிள்ளைகள் உங்கள் முன்னே கேட்கிறோம், தயவு செய்து திமுகவை புறக்கணியுங்கள். இல்லை என்றால் வேறு வழி இல்லை. என்ன ஆனாலும் திமுக, நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக. என்னடா திமுக, என்ன திமுக? அப்படி பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு வாக்கு செலுத்தி அவர்களுக்கு வலிமை சேர்த்து நீ சாதிச்சது என்ன? என்ன சாதிச்ச? ஓடி வருகிறார் உதய சூரியன், அம்மாவை கேளுங்க அப்பையாவை கேளுங்க அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை போட்டு அவனுக்கு ஓட்டை கேட்டு நாமளும் மாறி மாறி ஓட்டை போட்டு அந்த கதையெல்லாம் விடுவோம். அந்த பாட்டை பாடிய ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்கள், அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவரை பத்தி பெரும்பாலும் இஸ்லாமிய சமூகத்தினருக்கு தெரிஞ்சிருக்கும், மற்றவர்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன், இந்த பாட்டை பாடியவர் நாகூர் ஹனீஃபா அவர்கள். திமுகவின் கழக போராட்டங்களில் பங்கு பெற்று கட்சியை வளர்த்தெடுத்து சிறை சென்றவர் நாகூர் ஹனீஃபா. இந்த வரலாறு யாருக்கும் தெரியாது. சிறை சென்றவர், திமுகவின் கட்சியை வளர்ப்பதற்காகவே போராடி சிறை சென்றவர் நாகூர் ஹனீஃபா. திமுகவின் சின்னம் உதயசூரியனை பாட்டு மேல பாட்டு பாட்டா பாடி உலகெங்கையும் கொண்டு போய் சேர்த்ததுல அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. உலகம் முழுவதும் உதயசூரியன் சின்னத்தை உலகம் முழுக்க அறிய செய்ததில் ஐயாவின் பங்கு ஆக பெரியது. அவர் பாடியதெல்லாம் ரெண்டு பாட்டு தான். ஒன்னு அல்லாவை பத்தி, இன்னொன்னு திமுகவை பத்தி. இந்த ரெண்டு பாடல்கள் தான் அவர் பாடிய அத்தனை பாடல்களுடைய சாராம்சங்களும் இந்த ரெண்டில் அடங்கிவிடும். அப்படிப்பட்ட ஆக பெரிய, உன்னை விட நீ இருக்கையில 200 ரூபா ஊப்பி, உன்னை விட பெரிய ஊப்பி அவர் அந்த காலத்திலேயே. அப்படிப்பட்ட பிதாமகன் அவர்களுக்கு திமுக செய்த நன்மை என்ன பேசுவோமா, தெரிஞ்சுக்குவோமா? 1957 அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் திமுகவினுடைய தலைவராக இருக்கிறார். 1957 ஒரு தேர்தல் வருது. எப்படியும் ஜெயிக்கவே முடியாதுன்னு நல்லா தெரியும். அந்த தேர்தலில் நாகூர் ஹனீஃபா அவர்களுக்கு நிற்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. நாகப்பட்டினம் தொகுதியில தோற்கிறாங்க. 1950 விட்டுட்டா திரும்பி 2002, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள், 2002 வாணியம்பாடியில் ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது. அந்த இடைத்தேர்தலில் நாகூர் ஹனீஃபா போட்டி போட வாய்ப்பு கிடைக்கிறது. அதுலயும் போட்டி போடுறாரு. தோப்பாங்கன்னு தெரியும், கண்டிப்பா இவர் தோத்துருவாருன்னு தெரியும். தெரிந்தே அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த வாய்ப்பு அந்த நேரங்கள்ல தேர்தல் களத்துல நாகூர் ஹனீஃபாவை சந்தித்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன மாமா, என்ன ஹனீஃபா மாமா, உங்களை கருணாநிதி குர்பானி கொடுக்க முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொன்ன பதிவுகள்லாம் இருக்கு. நிஜமா நான் சும்மா சொல்லல, உங்களை குர்பானி கொடுக்க முடிவு பண்ணா போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன பதிவுகள்லாம் இருக்கு. அதே மாதிரி நாகூர் ஹனீஃபா அவர்கள் அந்த தேர்தலில் தோற்கிறார். இன்னும் சொல்ல போட்டால் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? ஒவ்வொரு சுற்றிலும் நாகூர் ஹனீஃபா பின்னடைவு, எந்த சுற்றிலும் நாகூர் ஹனீஃபா பின்னடைவு. அந்த தேர்தலில் அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து அவமானம் பட்டு எல்லாம் பின்னடைவு பின்னடைவு நான் பார்த்த பிறகு அவமானப்பட்டு அங்கிருந்து நாகூர் ஹனீஃபா வெளியேறுகிறார். அவர்கள் மொழியில் சொல்ல போனால் சிறுபான்மையினர்கள், இஸ்லாமிய கிறித்துவ மக்கள், சிறுபான்மையினர் பிரிவிலிருந்து ஒருவர் வலிமை மிக்க அதிகாரத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே கருணாநிதி தெரிந்தே தேடித்தந்த அவமானம் அது. இதை மறுக்க முடியுமா? கடைசி வரை திமுகவிற்கு அல்ல கைகளாக மட்டும்தான் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர ஆட்சி அதிகாரத்தில் போக முடியாது. எந்த வலிமையும் உனக்கு கிடைக்காது. ஓம்புள்ள நான் கெஞ்சி கேட்கிறேன் விட்டுரு. பாட்டு பாடின திமுக, பாட்டு பாடின நாகூர் ஹனீஃபாவுக்கே அவங்க ஒன்றும் செய்யல. அந்த பாட்டை கேட்டு ஓட்டு போடுற உனக்கு என்னடா செய்ய போறானுங்க? ஏண்டா இன்னும் திமுக திமுக திமுகன்னு சாகுறீங்க? சரி, வெக்கமா இருக்கு. என்ன திமுக, என்ன திமுக, என்ன செஞ்சுட்டாங்க இப்ப? கேவலம் ஒரு காலத்துல தமிழின தலைவர் திரு மு கருணாநிதி என்ற நம்பிக்கொண்டிருந்தேங்க நானு. எனக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்கு. சீமான் என ஒருவன் இல்லை என்றால், நாம் தமிழர் கட்சி என்ற ஒருவன் இல்லை என்றால் தமிழின தலைவர் யார் என்று எனக்கு தெரியாமல் போயிருக்கும். இப்ப சொல்லுங்க, தமிழின தலைவர் யாரு? பிரபாகரன். சொல்லும் போதே எவ்வளவு திமிரா இருக்கு. தமிழின தலைவர் எனக்கு யார் என்று தெரியாமல் போயிருக்கும். சீமான் மட்டும் இல்லை என்றால் நான் தமிழன் என்றே தெரியாமல் போயிருக்கும். அதுதான் உண்மை. சாதியா மதமா பிரிஞ்சு கிடந்த சமுதாயத்தை மொழி இனமா ஒருங்கிணைச்சு நான் தமிழன் என்ற அந்தஸ்தை வழங்கியவன் சீமான் என்ற உண்மை புரிய வைத்தவன் சீமான். இதை மறுக்க முடியுமா? அவதூறா வீசுற அவதூறு. சீமான் பாஜகவின் பி டீம், சீமான் அப்படி பண்ணிட்டார், சீமான் இப்படி பண்ணிட்டார், சீமான் வில போயிட்டார், சீமான் அந்த கட்சியோட பி டீம், அது அவதூறா பேசுற. அப்படி ஒரு ஆள் இல்லைன்னா என்ன செய்வ? சீமானும் இல்ல. அன்பிற்குரியவர்களே, ஜனநாயகத்தில் ஒரு சமநிலை வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு புறம், இன் தராசின் மறுபுறத்திலே அவர்களுக்கு எதிராக ஒரு ஆற்றல் வேண்டும், அவர்களுக்கு எதிராக ஒரு சக்தி வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தின் சமநிலையை உருவாக்கும். தராசில் ஒரு பக்கம் ஏறிவிட்டது என்றால், தராசில் ஒரு பக்கம் வலிமையால் தாழ்ந்து விட்டது என்றால், இன்னொரு பக்கம் அப்பாவி மக்கள் வழி இல்லாமல் செத்து போவார்கள். இதுதான் உண்மை. ஜனநாயகத்தின் ஒரு சமநிலை வேண்டும். எல்லாரும் திருட்டு போய மொத்தமா இந்த அரசியல்ல அரசியலில் முக்கிய இடத்த அனைவரும் திருடர்கள். ஒரே ஒரு உத்தமர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும்தான். இதை மறுக்க முடியுமா? அவதூறா பரப்புற ஒரு மனுஷன் மேல அண்ணேன்னு சொன்ன அவதூறு பரப்புன. இப்ப நான் சொல்றேன், சீமான் என்னை பெற்றெடுக்காத தகப்பன். இப்ப என்ன செய்வ? நான் சொல்றேன், சீமான் என்னை பெற்றெடுக்காத தகப்பன். சீமான் மட்டும் இல்லை என்றால் இந்த நாடு எவ்வளவு சிக்குண்டும் தெரியுமா? எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாத சமுதாயமாக ஒரு இளைஞர் சமுதாயம் மாறி போகும். இந்த மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறதுக்கெல்லாம் யார் இருக்க மாட்டான். நீ சீக்கிரம் செத்துருவ, உனக்கு குடிநீர் ரொம்ப முக்கியம், உனக்கு மழை முக்கியம், மழை முக்கியம், விவசாயம் முக்கியம் என சொல்வதற்கு ஒரு கூட்டம் இல்லாமல் போய்விடும். இதை மனதில் வச்சுக்க. எங்கு அநியாயம் நடந்தாலும் எதிர்த்து நின்று ஏன் என்று கேட்க முதலில் வந்து நிற்பவனே முதலமைச்சர் சீமான் தான் தமிழக முதலமைச்சர். நாம் தமிழர் பிள்ளைகளே அமைச்சர் பெருமக்கள், இதை மறுக்க முடியுமா? எங்க அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்கிறவன் தான் முதலமைச்சர். அதை விட்டுட்டு கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் வந்து நமக்கு காது குத்துறவன் இல்ல அமைச்சர். அதை நீ புரிஞ்சுக்கணும் முதல்ல. அது இல்ல அமைச்சருடைய தகுதி. மக்களோட நிற்கணும், அதுதான் அமைச்சருடைய தகுதி. இந்த ஜனநாயகத்தில் ஒரு சமநிலை வேண்டும்னு நான் சொன்னேன்ல, ஜனநாயகத்தில் ஒரு சமநிலையே இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிராக கேள்வி கேட்க எதிர்க்கட்சியாக எதிரி கட்சியாக செயல்பட ஒரு அமைப்பு இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? மக்கள் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார்கள். மக்களுடைய பகுதிகள் சூறையாடப்படும். மக்களுடைய செல்வங்கள், பொது சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடப்படும். வீதிக்கு வீதி போராட்டங்கள் வெடிக்கும். அரசு இன்னொரு புரட்சி இலங்கையில் நடந்தது போல, பங்களாதேஷில் நடந்தது போல மக்கள் புரட்சி வெடிக்கும். அங்கங்கே கொளுத்துவான். அரசு கட்டடங்கள் எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை. இதை மறந்து விடக்கூடாது. அதெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். நாம் தமிழர் கட்சி என்பது ஆட்சிக்கு வருகிறதோ இல்லையோ, ஆட்சியில் இருக்கிறதோ இல்லையோ, அது ஒரு அத்தியாவசியான ஜனநாயக சக்தி என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த திமுகவிற்கு யாரும் வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்காதீர்கள். எங்களிடம் வாருங்கள். நீங்க எல்லாம் மிரட்டுறீங்க, எல்லாரும் மிரட்டுகிறார்கள். எனக்கு தம்பி கூட ஒருத்தன் சொன்னான், மிரட்டுறாங்க, இந்த ரோட்ல தானே நீ போகணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. அவன் போற அரைய ரோட்ல தான்டா நீயும் போகணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யு. அதான் நான் சொல்லி, 200 ரூபாய்க்கு வேலை பார்க்குற உனக்கே அவ்வளோ விசுவாசம்னா கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ விசுவாசம் இருக்கு. வழக்கு நினைச்சு நாங்கள் பயப்படல. வழக்கு இது எந்த செக்ஷன்ல வருது எனக்கு தெரியும். நானே IAS படிச்ச வேண்டாம் முதல்ல.
IAS படிச்சு பொருளாதார சூழ்நிலையினால IAS தொடர முடியாம அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போனேன். நாட்டின் உச்சாணி கொம்புல இறையன்பு IAS, ஆகப்பெரிய நேர்மையாளர். அங்க போனதுக்கு அப்புறமும் அரசியல்வாதிகள் பின்னால தான் இருக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் எதுக்கு IAS படிக்கணும்னு மாற்றி வேற பணிக்கு போனேன். நானே IAS படிச்சு வந்தா ரைட் டு செல்ஃப் டெஃபென்ஸ், தற்காப்புக்கு என்ற சட்டத்தில் உரிமை இருக்கிறது. நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன். IPC section 96ல இருந்து 106 வரைக்கும், 96 பிரிவிலிருந்து 106 பிரிவு வரைக்கும் தற்காப்பை வலியுறுத்துகிறது. உங்களுக்காக நிற்கிற உங்கள் வீட்டு பிள்ளைகளை எக்காரணத்து கொண்டும் புறக்கணிக்காதீர்கள். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. விமர்சனங்களை உரமாக்கு, அது உன் லட்சியத்தை மரமாக்கு. எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.